உப்பு கலந்து உணவை சமைத்து சாப்பிட்டதால், சமைப்பதற்கு உணவை சமைக்கும்போது உப்பை பயன்படுத்தியதுனால என்னாச்சுன்னாக்கா உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியல, ஆசையை கட்டுப்படுத்த முடியல, ஆசையை கட்டுப்படுத்தவே முடியல, பொறுமையே இல்லை. எப்போ உணர்ச்சிகள் அதை கட்டுப்படுத்த முடியுதோ அப்போ தான் பொறுமை வரும், நிதானம் வரும். ஆண்கள் வந்து பெண்களுக்கு கட்டுப்பட்டு அமைதியாக இருக்கணும், அதுதான் ஆண்களுடைய இயல்பு. அப்படி இருக்கும்போது ஆண்கள் இந்த உப்பு கலந்து சமைச்ச உணவுகளை சாப்பிட்ட உடனே அவங்களால உணர்ச்சிகளை, ஆசைகளெல்லாம் கட்டுப்படுத்த முடியல. அவன் அந்த பொறுமையை இழந்துட்டான், நிதானத்தை இழந்துட்டான். நிதானம் இழந்த உடனே, பொறுமை இழந்த உடனே பெண்களையே கட்டுப்படுத்த ஆரம்பிச்சிட்டான். பெண்கள் தான் ஆண்களை கட்டுப்படுத்தணும். இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, அந்த உப்பு கலந்த உணவை சமைச்சு சாப்பிட்டதுனால ஆண்களுக்கு அந்த ஆசைகளை கட்டுப்படுத்த முடியல, உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியல. ஒரு பயங்கர வேகம் வந்துருச்சு, ஒரு வெறி வந்துருச்சு, நிதானம் இழந்துட்டான், பொறுமை இழந்துட்டான். தன்னை கட்டுப்படுத்த வேண்டிய பெண்களையே இவன் கட்டுப்படுத்த ஆரம்பிச்சிட்டான். அதுதான் ஆணாதிக்கம். அதுதான் ஆணாதிக்கம். பெண்கள் வந்து உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தணும், ஆண்களை கட்டுப்படுத்தணும். அதன் மூலம் தன்னை கட்டுப்பாடாக வச்சுக்க முடியும். பெண்கள் வந்து எப்படி தன்னை கட்டுப்பாடாக வச்சுக்குவாங்கன்னா, ஆண்களை கட்டுப்படுத்துவாங்க. கட்டுப்படுத்தி அதன் மூலம் தன்னை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்வார்கள். இதுதான் பெண்களுடைய கட்டுப்பாடு. தன்னை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொள்ள பெண்கள் வந்து ஆண்களை கட்டுப்படுத்தி ஆகணும். ஆண்களை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்காமல் பெண்களால் தங்களை கட்டுப்படுத்த முடியாது, தங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாது. அதனால் பெண்கள் தங்களுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டுமென்றால் ஆண்களை கட்டுப்படுத்த வேண்டிய கட்டாயம் பெண்களுக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த உப்பு கலந்து சமைச்ச உணவுகளை சாப்பிடும்போது பெண்களால் வந்து ஆண்களை கட்டுப்படுத்துகிற திறனை இழந்துட்டாங்க, உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துகிற திறனை இழந்துட்டாங்க. ஆண்கள் வந்து கட்டுப்படுகிற திறனை இழந்துட்டாங்க, பெண்களுக்கு கட்டுப்படுகிற திறனை இழந்து விட்டார்கள். பெண்கள் வந்து ஆண்களை கட்டுப்படுத்துகிற திறனை இழந்துட்டாங்க, உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துகிற திறனை இழந்துட்டாங்க. ஆண்கள் வந்து பெண்களின் உணர்வுகளுக்கு கட்டுப்படுகிற திறனை இழந்துட்டாங்க. அதுதான் ஆணாதிக்கமாக மாறுது. பொறுமை இழந்த நிலை, நிதானம் இழந்த நிலை. அந்த நிலை தான் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாத ஒரு நிலை. அதுதான் வந்து ஆணாதிக்கம். பெண்கள் வந்து பெண் அடிமைத்தனம். அது ஆண்களை கட்டுப்படுத்த முடியாதப்போ ஆண்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே பெண்கள் போயிடுறாங்க. அதுதான் பெண் அடிமைத்தனம். அது எல்லாத்துக்கும் காரணம் இந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள் ஏற்படுத்துகிற ஒரு ஆசை, வெறி, வேகம், பேராசை, செயற்கையான ஆசை. அந்த அளவுக்கு இந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள் வந்து ஒரு மனித வாழ்க்கை முறையில், மனித இயல்புகளில் மாற்றத்தை ஏற்படுத்தியது. ஆணாதிக்கம் ஏற்பட காரணமாகியது, பெண்ணடிமைத்தனம் ஏற்பட காரணமாகியது. அப்புறம் அது சார்ந்து இந்த உலகமே, இயந்திர அறிவியல் உலகமே ஆணாதிக்கத்தினால் ஏற்பட்டது தான்.
பெண்களுக்கு கட்டுப்படும் போது தான் அவன் வந்து ஒரு எளிமையான வாழ்க்கைக்குள்ளே இருப்பான். பெண்களுக்கு கட்டுப்படணும். ஏன்னா பெண்களுக்கு கட்டுப்படணுன்னா பெண்களுடைய திறனுக்குள் கட்டுப்படணும். பெண்களுடைய திறன் வந்து மென்மையான திறன். அப்படி இருக்கும்போது ஆண்கள் வந்து அதுக்கு கட்டுப்படணும். பெண்களை விட நீ மேலான செயலெல்லாம் செய்யக்கூடாது. பெண்களை விட நீ ஒன்று திறமைசாலியாக காட்டிக்கக்கூடாது. ஒரு தொழில்லையும் சரி, எந்த ஒரு செயலையும் செஞ்சாலும் பெண்களை விட ஆண்கள் தான் திறமையானவர்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை ஆண்கள் காட்டக்கூடாது. பெண்களுக்கு கட்டுப்படணும். பெண்கள் தான் திறமையானவர்கள் அப்படிங்கிற ஒரு தோற்றம் தெரியணுங்க மனித வாழ்க்கை முறையில். அப்போ பெண்கள் வந்து மென்மையானவர்கள்னால் அதை விட மென்மையானவர்களாக ஆண்களை இருக்க செய்யணும். அப்போ தான் வந்து மனித வாழ்க்கை எளிமையாக இருக்கும். பெண்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே அந்த மனித வாழ்க்கை போயிடுச்சுன்னா இப்போ எளிமையாக மாறிவிடும். எப்போ இந்த உப்பு கலந்த உணவை சமைச்சு சாப்பிட்டாங்களோ அப்போ வந்து ஆண்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே பெண்கள் வந்துட்டாங்க. பெண்களை கட்டுப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க ஆண்கள். தங்களையே கட்டுப்படுத்துகிற பெண்களையே கட்டுப்படுத்த அளவுக்கு ஆண்களுக்கு கட்டுப்படுத்துகிற அளவுக்கு ஆண்களுக்கு பொறுமையும் நிதானமும் இல்லாமல் போய்விட்டது. பெண்களுக்கும் ஆண்களை கட்டுப்படுத்த முடியலை. அதனால் ஆண்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் பெண்கள் போயிட்டாங்க. அதுதான் பெண் அடிமைத்தனம், அப்புறம் ஆண் சர்வாதிகாரம், இதெல்லாம் சேர்ந்து கடைசியில் இந்த இயந்திர அறிவியல் உலகம் உருவாக்க எளிமையான வாழ்க்கை வாழ முடியாமல் கடைசியில் இயந்திர அறிவியல் உலகம், அதாவது ஆடம்பரமான பிரம்மாண்டமான ஒரு உலகம் உருவாக காரணமாகியது. இந்த உப்பு கலந்து உணவை சமைச்சு சாப்பிட்டனால தான் இப்படிப்பட்ட ஒரு உலகமே உருவாச்சுது. இதற்கு இந்த உலகத்தை உருவாக்குறதுக்கு கடந்த 3000 வருஷமாக முயற்சி பண்ணியிருக்காங்க. இது எதோ இப்போ உடனே 3000 வருஷத்துக்கு முன்னாடி தான் உப்பு கலந்த உணவை சமைச்சு சாப்பிட ஆரம்பித்தாங்க. அப்புறம் தான் உலோகங்களை கண்டுபிடிச்சிக்க ஆரம்பித்தாங்க. உப்பு கலந்து உணவை சமைச்சு சாப்பிட்டதுனால ஏற்பட்ட அந்த வேகம், வெறி, பொறுமை இழந்த நிலை, நிதானம் இழந்த நிலை, ஆசைகளை கட்டுப்படுத்தவே முடியலை. அப்போது அதனால தான் இப்போ வந்து அப்போ அந்த அடைய முடியாத ஆசைகளெல்லாம், அதாவது முடியாதுன்னு ஒன்றும் கிடையாது, முயன்றால் முடியும், எப்பேற்பட்ட ஆசையும் அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைகள்னால் அதை வந்து மனசில் ஒரு ஆசை இருந்துச்சுன்னா அதை எப்படியாவது அடைஞ்சிடணும், இப்போ அடைய முடியலனாலும் பரவாயில்ல, பல தலைமுறைகளை கடந்து அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணி அவங்க அந்த உலோகங்களை கண்டுபிடிக்கிறாங்க. ஆசைகளை, இந்த மாதிரி பேராசைகளை வந்து அடைய முடியாத ஆசைகளை அடைவதற்கு உலோகங்களை கண்டுபிடிக்கிறாங்க. உலோகங்களை கண்டுபிடித்து பல முயற்சிகளுக்கு அப்புறம் 3000 வருஷத்துக்கு அப்புறம் இப்படிப்பட்ட ஒரு உச்சக்கட்ட ஒரு உலகம் வந்துவிட்டது. இயந்திர அறிவியல் உலகம் வந்துவிட்டது. உச்சக்கட்ட முயற்சி இது. இதுக்கு 2040 இந்த முயற்சி முழுமை பெறும். அதன் பிறகு மீண்டும் நம்ம வந்து பழைய வாழ்க்கைக்குள்ளே போய்டும். உப்பு கலந்த உணவை சமைச்சு சாப்பிட முடியாத ஒரு வாழ்க்கைக்குள்ளே, இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்குள்ளே 2040க்கு அப்புறம் நம்ம போயிடுவோம். அதனால் நம்ம இறுதியாக என்ன தெரிஞ்சுக்கணும்னா, உப்பு கலந்து உணவை சமைச்சு சாப்பிட்டா, உணவு சமைப்பதற்கு உப்பை பயன்படுத்தினால் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாது. இந்த செயற்கையான செயற்கையான உணவு இது, செயற்கையான சுவை. உப்பை கலந்து உணவை சமைச்சு சாப்பிட்றதுக்குள்ள இதனால் இந்த உணவுலேருந்து கிடைக்கக்கூடிய சுவை என்பது ஒரு செயற்கையான சுவை. அதனால் ஏற்படுகிற ஆசைகளும் செயற்கையானது தான். ஒரு செயற்கையான ஆசை, இயற்கையானது கிடையாது. அதனால் செயற்கையானது என்றைக்குமே இடையில வந்தது இடையிலே போயிடும். அந்த உடம்போட ஒட்டாது, மனித வாழ்க்கையோட ஒட்டாது. அந்த செயற்கையான ஆசைகள் தான், செயற்கையான உணவு தான், செயற்கையான சுவை தான். அப்புறம் ஒரு செயற்கையான பிரச்சனைகளை உருவாக்குது. செயற்கையான பிரச்சனை தான் நோய்கள். ஆரோக்கியம்தான் இயற்கையானது, இயல்பானது. என்றைக்குமே நிரந்தரமாக எப்படி நம்ம ஆரோக்கியமாக தான் வாழ முடியும். நம்ம நோயோடு வாழ்கிறோன்னா அது ஒரு செயற்கையான ஒரு பிரச்சனை, தற்காலிகமான பிரச்சனை. நோய் வந்து நிரந்தரம் கிடையாது, இடையில வந்தது இடையில போயிடும். அதனால் நம்ம வந்து ஆரம்பத்தில் எப்படி இருப்போம், நோய்கள் இல்லாமல் ஆரோக்கியமாக தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். இடையில தான் உப்பை பயன்படுத்தினோம், உப்பை பயன்படுத்தி உணவை சமைச்சு சாப்பிட்டோம். அதுலேருந்து தான் நமக்கு வந்து நோய்கள் வந்தது. அது இடையில வந்த பிரச்சனை, தற்காலிகமானது, செயற்கையான ஒரு பிரச்சனை. அதே நம்ம பார்த்து அந்த அளவுக்கு அதை நம்ம வந்து இயற்கையானது, மனிதர்களோட வாழ்க்கையை நோய்களோடு தான் போராட வேண்டியிருக்கும் அப்படின்னு நினச்சி தப்பாக நினச்சிருக்காதீங்க. இது இடையில வந்த பிரச்சனை, செயற்கையான பிரச்சனை, தற்காலிகமான பிரச்சனை. கொஞ்ச காலத்துக்கு தான் இருக்கும், கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி தான் வந்தது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வருஷத்தில் போயிடும். 2040-லே நோய்கள் மனித வாழ்வை விட்டு நீங்க ஆரம்பித்து விடும், அகல ஆரம்பித்து விடும். அதன் பிறகு மனுஷங்க அவங்க இந்த மனித இனம் இந்த பூமியில் இருக்கிற வரைக்கும் ஆரோக்கியமாக தான் வாழ்வாங்க. அவங்களால நோய்கள் என்பது ஒரு செயற்கையான தற்காலிகமான ஒரு பிரச்சனை. இயற்கையானது எதுனா ஆரோக்கியம்தான். ஆரோக்கியமாக தான் அவங்களால வாழ முடியும். நோய்களோடெல்லாம் நம்மளால் வாழவே முடியாது. நம்மளால் ஒரு நோய்களோட ஒரு 40-45 வயசில் ஒரு நோய் வருதுன்னா அதுக்கப்புறம் நம்மளால் நோயோட வாழவே முடியல. ஒரு 20 வருஷம் 30 வருஷம் அப்படின்னா இந்த மனித இனம் மட்டும் எப்படி ஒரு இன்னும் இந்த மனித இனம் இந்த பூமியில் இருக்கிற வரைக்கும் நோய்களோடு எப்படி வாழ முடியும்? நம்மளால் ஒரு 40 வருஷம் கூட அந்த நோயோட வாழ முடியல. ஒரு 20 வருஷம் 30 வருஷம் கூட நோயோடு வாழ முடியல. போராடுறோம், அந்த மருத்துவரை பார்க்குறோம், இந்த மருத்துவரை பார்க்குறோம், ஐயோ புலம்புறோம். அப்படின்னா நம்மளால் நோயோட ஒரு நோய் வந்துச்சுன்னா அந்த நோயோட நம்மளால் வாழவே முடியல, ஏற்றுக்கவே முடியல, சகிச்சிக்கவே முடியல. எப்படியாவது விடுபட்டுறணும் அப்படின்னு தான் நம்ம ஆசைப்படுறோம். அப்படி இருக்கும்போது இந்த மனித இனம் வந்து இன்னும் இந்த உலகத்தில் பல லட்சம் வருஷம் உயிரோடு இருக்குதுன்னா எப்படி பல லட்சம் வருஷங்களாக நோய்களை எப்படி அவர்கள் சகித்து கொள்வார்கள், தாங்கிக் கொள்வார்கள்? அவங்களால முடியாது. அதனால் நோய்களை வந்து யாராலையும் ஏற்றுக்கவும் முடியாது, நோய்களோடு வாழவும் முடியாது. இது ஒரு தற்காலிகமான பிரச்சனை, செயற்கையான பிரச்சனை. இடையில வந்தது இடையிலே போயிடும். ஆரோக்கியமாக வாழ்வது தான் இயற்கையானது, அதுதான் என்றென்றைக்கும் நிரந்தரமானது. ஆரோக்கியமாக இருந்தால் தான் இந்த மனித இனம் இன்னும் பல வருஷம், பல லட்ச வருஷங்கள் இந்த பூமியில் உயிர் வாழ முடியும். நோய்களோடு இருந்தால் சும்மா ஒரு நோய்கள் வந்து ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்தது. உலோகங்கள் எப்போ கண்டுபிடிச்சாங்களோ அப்போ தான் வந்தது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் மனுஷங்க உடம்புல நோய்கள் இல்லை என்று நாம் உறுதியாக சொல்லலாம். ஏன்னா உப்பு கலந்து உணவை எப்போ சமைச்சு சாப்பிட்டாங்களோ, 3000 வருஷத்துக்கு முன்னாடி தான் உப்பு கலந்து சமைச்சு சாப்பிட்டாங்க. அப்போ தான் வந்து மனுஷங்களுக்கு இந்த செயற்கையான ஆசைகள் வருது, வன்முறை உணர்ச்சி வருது, அவங்களுடைய இயல்பில் மாற்றம் ஏற்படுகிறது, பெண்களை கட்டுப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. மனித உடலில் வந்து வலிமை பல மடங்காக அதிகரிக்கிறது. உப்பு கலந்து உணவை சமைச்சு சாப்பிடும்போது மனித உடலில் உணர்ச்சிகள், அதாவது வலிமை அதிகமாக போகுது. அப்போ வந்து அவங்க கட்டுப்பாட்டை இழக்கிறாங்க. ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லாமல் கண்டதையும் செய்ய ஆரம்பிக்கிறாங்க, கண்டதையும் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் மாமிசத்தெல்லாம் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி அப்புறம் பெண்களை அடிமைப்படுத்துகிறாங்க. எளியவர்களை, உடலளவில் வலிமை குறைந்தவர்களை அடிமைப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. இப்படி வந்து மனித வாழ்க்கை சின்ன பின்னமாகி உப்பு தான் காரணம். உப்பு பயன்படுத்தி உணவை சமைத்து சாப்பிட்டது தான் காரணம். இப்போ அதுவே வந்து 2040-ல் மனித மூளையில் அதன் செயல்பாட்டில் ஏற்பட்ட மாற்றம், எண்ணங்கள், கனவுகள், நினைவுகள், யோசனைகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. அப்படிதானே? அது வந்து இனிமேல் வராது, அப்படி வராது. அந்த மாதிரி மாற்றம் தான் மனித உடலில் வந்து அமைதியை மனித வாழ்க்கையில் அமைதியை ஏற்படுத்துகிறது, மனித மனசில் அமைதியை ஏற்படுத்துகிறது. இயந்திர அறிவியல் உலகம் செயலிழப்பதற்கு அதான் காரணம். இனிமேல் வந்து இந்த செயற்கையான ஆசைகளுக்காக மனுஷங்களால் வாழ முடியாது. இயற்கையோடு இணைந்து தான் வாழ முடியும். ஏனென்றால் எளிமையானவர்களாக அவர்கள் மாறிவிட்டார்கள். அவர்கள் வந்து இனிமேல் இந்த மாதிரி கடினமானவர்களாக வாழ முடியாது. மனதில் ஏற்பட்ட அந்த மாற்றம்தான் அதற்கு காரணம்.